இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நாட்டை உலுக்கிய சாராய மரணங்கள், டிஜிபி போட்ட அதிரடி உத்தரவு. குறியில் சிக்கிய புதுச்சேரி எல்லை, பிடியை இறுக்கும் காவல்துறையினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. சிகிச்சையில் இருப்பவர்களில் பலரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதால் இறப்பு எண்ணிக்கையும் மணிக்கு மணி அதிகரித்து வருகிறது. இந்த சம்பவத்தில் அலட்சியமாக செயல்பட்ட மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதோடு மாவட்ட எஸ்பி சமய்சிங் மீனா, மதுவிலக்கு அமலாக்கத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கூண்டோடு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சி விற்கப்படுவது தொடர்பாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அதிகாரிகளுடன் டிஜிபி சங்கர் ஜிவால் ஆலோசனை மேற்கொண்டார். அதில் விஷச்சாராயம் விற்பவர்கள் குறித்த பட்டியலை எடுத்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தார். இதற்காக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருணுக்கு மதுவிலக்கு அமலாக்க பிரிவு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. சென்னை அமலாக்க பிரிவு எஸ்பி செந்தில்குமாரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய கோர சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாடு முழுவதும் ஆபரேஷன் கள்ளச்சாராயம் என்ற பெயரில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் தினம்தோறும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு கள்ளச்சாராயம் மற்றும் மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டும் குற்றவாளிகள் மீது மேல் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. வேலூரில் மட்டும் நேற்று ஒரே நாளில் ஐம்பது கள்ளச்சாராய வியாபாரிகளை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மீது அறுபத்தி ஐந்து கள்ளச்சாராய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி நானூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊறல், அறுநூற்றி அறுபத்தி ஏழு லிட்டர் கள்ளச்சாராயம் மற்றும் நானூற்றி முப்பத்தி ஒன்று மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன் நீட்சியாக Nagai மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் வெளிமாநில சாராயம் கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளிப்பாளையம், கீழையூர், கீழ்வேளூர், தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகள் சட்டவிரோதமாக புதுச்சேரி மாநில சாராயத்தை கடத்தி வந்து விற்பனை செய்ததாக பதினாறு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து சுமார் நானூற்றி எழுபத்தைந்து லிட்டர் சாராயம் மற்றும் ஐம்பது மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷ் சிங், டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தமிழக புதுச்சேரி மாநில எல்லையான வாஞ்சூர் சோதனை சாவடியில் நேரடியாக வாகன சோதனையிலும் ஈடுபட்டனர். அப்போது காரைக்காலிலிருந்து காரில் கடத்தி வந்த மது பாட்டில்களையும் கைப்பற்றினர். அரசு பேருந்துகள், கார், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட வாகனங்களையும் எஸ்பி நேரடியாக சோதனை மேற்கொண்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.